பா 6 மணி ஆக போகுது.
மத்தியானம் சோகம்.
லஞ்சு கூட இன்றைக்கி சாப்பிடல. பட் ஆனால் இன்றைக்கி டே ரொம்ப நல்லாவே போயிடுச்சு. என்னதான் கேட்டிங்களா? அப்போ நான் தான் துபாய் சொன்னேனே, க்யூட். ஆக்சுவலாக சென்னை தான் நாங்கள். பட் சென்னையில் துபாயில் இருக்கோம். எங்களுக்குன்னு உருவாக்கின துபாயில் நாங்கள் இருக்கோம். என்ன டாடி? பட் ஆனால் சென்னை தான். இது பாரு டாடி, பிங்கி மாதிரி குட்டி.
ம்.
நிறைய கவுஸ் எல்லாமே அவங்கள்தானோ?
ம்.
இவ்வளவு மாடு அவங்கள்தானா?
அதோ அங்கே இருக்கு பாரு. அங்கே ஒரு இருக்குது பாரு.
ஓ ஓ,
ஒரு 100 மாடு கிட்ட இருக்கு.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
100.
100 அதுக்கு மேலே இருக்குங்க.
பாரு, லைனாக வருது பாரு.
ஐயோ, நம்ம ஓடி முன்னாடி அவங்களாம் இங்கே வரத்துக்குள்ள.
ஹலோ சாமி.
ஹாய்மா மீனா, welcome. ஐயோ தாங்க முடியலையேட்டா சாமி. இது வண்டியா? ஓ என்னடி எடு வண்டியை போவோமா தம்பி, கியூட்டு தம்பி.
யார்?
ஹாய், நானும் சென்னை தான்க்கா. நீங்களும் சென்னையா? பாருடா தம்பி, நம்ம பக்கத்தில் தான் இருக்கீங்க, ரொம்ப பக்கத்தில் இருக்கீங்க. அடடா அடடா, லைக்கே போடலப்ப. எத்தனை பேர் லைக் போடாமல் பார்க்குறீங்க? சரிங்க, லைவை 2 முறை டச் பண்ணுங்க.
டாட்டா. நான் போயிட்டு வரேன். பாய்.
எடு வண்டியை, போலாமா?
டாட்டா.
போகல போகல, ஃபோனை விட்டு போக முடியாது அப்படிங்களா? ஹாய், லைக் இந்த வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க. துபாய் இருக்குது, சென்னையில் எங்கே துபாய் இருக்குது? தோ இதுதான் சென்னையில் துபாய். தெரியாதா உங்களுக்கு? இது கூட தெரியாதா?
இதான் துபாய் குறுக்கு தெருவுங்க.
ஆ, துபாய்க்கு குறுக்கு தெருங்க இது.
நாங்கள் பக்கத்து தெருவுல இருந்து வரோம்.
ஆ, நாங்கள் பக்கத்து தெரு. சாப்பிடல மீனா, லஞ்சு கட்டு. ஆ, சுற்றி பார்க்க வந்த இடத்துல பசி வரல. என்ன டாடி, பசி வந்தது.
ம்.
இங்கே தான் ஹோட்டல் கிடையாதே, கடை இருந்தால் தானே சாப்பிட்றதுக்கு.
காலையில் ஒரு சோகம், மத்தியானம் ஒரு வேகம்.
என்னம்மா
காலையில் ஒரு சோகம், மத்தியானம் ஒரு.
அந்த சோகம் வீட்டுக்கு போனால் திருப்பி வந்துடுமே, கடுப்பாக இருக்குது. அதை நினச்சாலே இரிட்டேட்டிங்க. சரி டாடி, வாழ்க்கைன்னா என்னது, சில அடிகள் விழதான் செய்யும். அந்த அடி பல வாட்டி நம்ம மேலேயே விழுது விடு. நீங்கள் டீ குடிக்க சாப்பிட சொல்லுங்க. ஓ சரி சரி,
இந்த இடத்துல ஒரு டீ காஃபி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
நம்ம வரும்போது இங்கே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அதுக்கு
சரி, போய் சாப்பிட்டுக்கலாம்.
வரும்போது இங்கேயே வாங்கிட்டு வந்திருக்கலாம் பார்சலில். அழகாக இங்கே நின்று டீ குடிச்சிருக்கலாம்.
சரி, அப்போ வாங்கிட்டு வருவா.
வேணாம் வேணாம், நான் என்ன தனியாக மாடுங்கிட்ட விட்டுட்டு நீ மட்டும் போயிடுவியா? அதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன், ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன்.
ஒன்றும் ஆகாது, இங்கேயே இரு, வந்துடுறேன் 5 நிமிஷத்தில். 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் இரு.
டாடி ஏன் குறுக்கு தெருவில் இருக்கீங்க, நேர் தெருவில் இருக்கலாம்னு கேட்குறார் தம்பி. பதில் சொல்லு.
குறுக்க தெருவில் இல்லைங்க, நேர் தெருவும் இல்லைங்க, பக்கத்து தெருவுங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க.
ம், தம்பி கேட்குதுங்களா? கேட்டுச்சா?
இங்கே போயிட்டு வந்துட்டோமா?
ஏம்ரா వద్దు వద్దు, அதெல்லாம் நான் వద్దు నేనురా వద్దు, ఇద్దరు పోదాం ఉండు.
இரு, இங்கே இரு, 5 நிமிஷம் தான் வந்துடுவேன். இல்லை, இந்த பக்கம் பாரு.
ஊருக்கே மாடுலாம் வருது, தனியாக விட்டுட்டு போனால் நான் என்ன பண்ணுவேன்? பயமாக இருக்குது எனக்கு.
வராது.
டாடி அடுத்த வருஷம் கார் வாங்கிடுங்களான்னு கேட்குறாரு சங்கர் பாட்டி.
இல்லைங்க, முதல்ல ஒரு வீடு கட்ட போகிறேன். வீடு கட்டிட்டு தான் கார்.
ஆமாம், வீடு கட்டாமல் கார் வாங்க மாட்டோம். வீடு கட்டுவோம்.
ஹோம் டூர் போடலாம், கவலைப்படாதீங்க.
போக சொல்லுங்க. வேணாம் வேணாம், பயமாக இருக்குது. க்யூட். நான் இங்கே தனியாக எப்படி இருக்க முடியும்? இங்கே ஃபுல்லாக மாடு.
அதான் வாங்கின்னு வரேன்னு சொன்னால் கேட்க மாட்றான்.
எனக்கு வந்து மனுஷன்லாம் இங்கே பயம் இல்லைங்க. சேஃப்டியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. பட் வந்து மாடுங்க நிறைய கும்பல் கும்பலாக வருது. மாலை வணக்கம் அனைத்து உறுப்பினருக்குமா? ஆமாம், உறுப்பினருக்கும்.
சரி, நீங்கள் இயற்கையை பாருங்க. அப்படியே
డాడీమా డాడీమా వద్దుమా, నువ్వు పోవద్దుమా, నేను వస్తానుమా కొంతసేపుమా. ఏమ్మా వదిలేసిపోతావే?
போகல, சும்மா தான் அப்படி திருப்பிட்டு வரேன்.
ஆ ஆ. மாடு இருக்கு பயமாக இருக்குன்னா விட்டுட்டு போகிறேன். அதுவும் ஒரு மாடு இருந்தால் பரவாயில்ல, இவ்வளோ இருக்குது. ஐயையோ ஒன்றும் பண்ணாதா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த லைவ்ல கொஞ்சம் முன்னாடி ஓட்டி பாருங்க, ரிவர்ஸ் எடுத்து பாருங்க. Just miss. ஏதோ அவங்க இருக்கு, அவங்கள காட்டிட்டு நான் அப்படியே எஸ்கேப் ஆகிறேன். அவங்க இல்லைன்னா என்னை தனியாக தொங்க விட்டா என்னை மட்டும் தனியாக தொங்குன்னு. ஆஹா. என்னது ரவி புரியல. ஹஸ்பண்ட் ஜாப் ஹவுஸ் ஹஸ்பண்டுங்க. என்ன இப்போ அதுக்கு? டாடி அந்த பாபா குட்டி தூக்கு டாடி. ப்ரோ வீடு கட்ட 20 லட்சம் ஆகும்.
காலில் அடிபட்டுருக்கு அதுக்கு.
2 லட்சத்தில் கார் வாங்கி விடலாம். அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூட இல்லை. டாடி வீடு கட்ட 20 லட்சம் ஆகுமா?
ம்.
அப்படிலாம் இல்லைங்க. 5 லட்சத்துக்குள்ளே கூட கட்ட முடியும். 3 லட்சத்தில் கூட கட்டலாம். நாங்கள் எதிர்பார்க்குற வீடு 3 லட்சம் தான் எங்களோட பட்ஜெட். அதுக்கு மேலாம் இல்லை. என்ன டாடி? ஐயோ அப்படி இல்லை, அப்படித்தான் டாடி. அந்த மாட்டுக்குட்டி தூக்கு டாடி, பாபா குட்டி.
ஏ, காலில் அடிபட்டுருக்கு அதுக்கு.
அப்படியா? அதான் சோகமா சோகமாக இருக்கா?
அங்கே பாரு. ஆமாம்,
இது பாரு, அதுக்கிட்ட சரசம் பண்ணது
பிங்கியும் இதுவும் பட்டுவும் சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா.
பட்டு. ம்.